இன்றைக்கி நம்மளே இன்றைக்கி பல இடங்களில் வந்து பல இளைஞர்கள்ட்ட நம்ம பேசும்போது நாங்கள் பிஎம்டி இசக்கிராஜா தேவர் அவர்கள் தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இளைஞர்களும் சரி பல இடங்களில் ஊர்களில் போய் நம்ம பேசும்போது நாங்கள்லாம் இசக்கிராஜா தேவர் தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் தமிழக அரசியலில். ஏன்னா புதிதாக பல கூட்டணிகள் உருவாகுது. புதியதான அரசியல் கட்சிகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் சட்டமன்ற தேர்தலை வந்து களம் காண இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பிஎம்டி கே என் இசக்கிராஜா தேவர் அவர்களுடைய அரசியல் ஆட்டம் வந்து துவங்கியிருக்கு. தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வாக்கு வங்கியை கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் சத்தம் இல்லாமல் வந்து உருவாக்கிட்டு வராரு. ஏன்னா இன்றைக்கி தென் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மீடியாவோட ஆதரவு குறைவு தான். ஸோ இந்த காலகட்டத்திலையும் கே என் இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கிட்டு வராரு. அவர் பல மேடைகளில் பேசுவார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. முக்குலத்தோர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது தான் என்னுடைய லட்சியம். அதே மாதிரி ஒரு ஆயிரம் கிராமங்களில் இசக்கிராஜா பாண்டியன் சொன்னாதான் நாங்கள் வாக்களிப்போம் அப்படின்னு இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் சொல்லும்போது கண்டிப்பாக இந்த முக்குலத்தோர் மக்களுக்கான ஒரு பாதுகாப்பை நம்மால் உறுதி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் வந்து எல்லா மேடைகளிலும் பேசுவார். அது இன்னைக்கு அந்த சூழ்நிலை இன்னைக்கு உருவாகியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு இசக்கிராஜா பாண்டியன் போகக்கூடிய கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் அவ்வளவு கூட்டம். இசக்கிராஜா தேவர் அவர்களுக்கு அவ்வளவு ஆதரவை வந்து இன்றைக்கி முக்குலத்தோர் சமுதாய மக்கள் கொடுக்குறாங்க. இன்றைக்கி தேவர் ஜெயந்தியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பெரிய கூட்டம் இசக்கிராஜா தேவர் அவர்களை தன்னெழுச்சியாக வந்து மக்கள் பார்க்கக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பெண்கள், ஆண்கள் கூட்டத்தை விட இது போன்ற சமுதாய தலைவர்கள் அப்படின்னு சொல்லும் சொல்லும்போது ஆண்களுடைய கூட்டம், இளைஞர்களுடைய கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இசக்கிராஜா தேவர் அவர்களுக்கு பெண்களுடைய கூட்டமும் அதிகமாக இருக்கிறது. ஸோ பெண்கள் அவர்களும் வந்து இசக்கிராஜா தேவர் அவர்களை நம்புகிறாங்க. அதற்கு காரணம் என்னென்னா இசக்கிராஜா தேவர் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் பேசக்கூடிய அவருடைய பேச்சு தான். பெண்களுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், அதே மாதிரி ஆண்கள் வந்து குடிப்பழக்கத்தை வந்து நம்ம முற்றிலுமாக தவிர்க்கணும், நம்மளுடைய உடலை வந்து வலிமை செய்யணும். அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போகும்போது வந்து அதுக்குண்டான உங்கள் குடும்பத்தை தான் முதல்ல பார்க்கணும், அதன் பிறகு தான் அரசியல் கட்சி, சமுதாயம் எல்லாமே வந்து கடைசியில் தான். முதல்ல வந்து குடும்பம் தான் முக்கியம், அப்படி அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைகளோட கல்வி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இசக்கிராஜா தேவர் அவருடைய பேச்சு. அது மட்டும் இல்லாமல் பேச்சில் மட்டும் இல்லாமல் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களை கொடுக்கறது, அந்த நோட்டு புத்தகங்களையே அவருடைய கட்சி நிர்வாகிகளையும் கொடுக்க செய்வது, கல்விக்கான உதவித்தொகையை கொடுக்க செய்வது, இப்படி தொடர்ந்து அவருடைய செயல்பாடுகளால் தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை வந்து அவர் உருவாக்கியிருக்காரு. அரசியல் தளத்திலையும் பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்தில் சீமான் இன்னும் சில கட்சிகள்லாம் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் எல்லாம் பின்னாடி தள்ளக்கூடிய அளவுக்கான ஒரு கட்டமைப்பை வந்து அவர் உறுதிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை அப்படி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கோடியே ஒரு நாற்பது லட்சம் வாக்காளர்கள் தான் இருப்பாங்க. இதில் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வங்கி அப்படிங்கிற பார்க்கும்போது இதில் மிகப்பெரிய அளவில் இருக்கும். இன்றைக்கி புதுசாக வந்து அரசியல் கட்சிகள்லாம் கூட இரண்டு கோடி வாக்காளர்களை வந்து அவங்க குறி வைக்கிறாங்க. இன்றைக்கி நடிகர் விஜய் அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இரண்டு கோடி வாக்காளர்களை குறி வைத்து தான் அவர்கள் வேலை பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது இதில் வந்து கணிசமான எண்ணிக்கையில் முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வங்கி இருக்கும். அப்போ அந்த வாக்கு வங்கியை வந்து வந்து உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தும் போது அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்திற்கான அரசியல் அங்கீகாரத்தையும் ஒரு பாதுகாப்பையும் வந்து இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கும். ஏன்னா இந்திய அளவுலையும் சரி, தென் மாவட்டத்திலையும் தமிழகத்திலையும் மிகப்பெரிய ஒரு ஜனத்தொகையில் இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் சமுதாயம். அப்படி இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வங்கி இன்னைக்கு சிதறி கிடக்கிறதே வந்து நமக்கான மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிக்கான ஒரு காரணம். ஸோ இந்த வாக்கு வங்கியை வந்து நம்ம ஒருங்கிணைக்கணும். இந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறத ஒரு ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கும் போது அது பிஎம்டி கே esakkiraja தேவர் அவர்கள் அந்த வாக்கு வங்கியை உருவாக்குனார் அப்படின்னா அது இந்த சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு பணியாக இருக்கும். இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு பணியாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்மளே இன்றைக்கி பல இடங்களில் வந்து பல இளைஞர்கள்ட்ட நம்ம பேசும்போது நாங்கள் pmtesakkiraja தேவர் அவர்கள் தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இளைஞர்களும் சரி பல இடங்களில் ஊர்களில் போய் நம்ம பேசும்போது நாங்கள்லாம் esakkiraja தேவர் தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கே வந்து அந்த சிந்தனை இல்லை, esakkiraja தேவர் எத்தனை தொகுதிகளில் நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை இல்லாமல் தான் நம்ம இருக்கோம். ஆனால் பல இளை இளைஞர்கள்ட்ட மற்ற இளைஞர்கள்ட்ட பிஎம்டி சாராத பொதுஜனமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள்ட்டையும் பெரியவர்கள்ட்டையும் பேசும்போது esakkiraja தேவருக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இவங்க பிஎம்டிலையும் கிடையாது பிஎம்டிலையும் கிடையாது, esakkiraja தேவரை தெரிஞ்சிருக்கு, esakkiraja தேவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பல நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க அரசியலுக்கு. அப்படி இருக்கும்போது esakkiraja தேவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு இந்த மக்கள் சொல்வது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. ஸோ இதையெல்லாம் esakkiraja தேவர் அவர்கள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி esakkiraja தேவர் அவர்கள் எடுக்கக்கூடிய அரசியல் நகர்வு வந்து இந்த கண்டிப்பாக இந்த தேர்தலில் முக்கியமாக தென் மாவட்டத்தில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். குறிப்பாக கே என் esakkiraja தேவர் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் யாருடைய யாருடன் அவர் கூட்டணி அப்படின்னு அறிவிக்காரோ அதன் பிறகு தென் மாவட்டத்தோட தேர்தல் அரசியல் களம் அப்படியே மாறும். அதை நீங்கள் எல்லாரும் பார்க்க தான் போகிறீங்க. esakkiraja தேவர் அவர்கள் கூட்டணின்னு அறிவித்தாலும் சரி, அவர் தனித்துன்னு அறிவித்தாலும் சரி, எப்படி அறிவிக்காரோ அதற்கு ஏற்றாற்போல் தென் மாவட்ட அரசியல் களம் மாறும். நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.